அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 854 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 467 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 727. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு அருமையான அட்டகாசமான 2 டிஜிட் பாஸ் ஆயிருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான கெஸ்ஸிங்கும் சரி வின்னிங் சரி தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 568 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 486 776. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 776 நோட் பண்ணிக்கிறோம். 776. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 651. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 651 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 369 768. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768. அடுத்து பார்த்தீங்கன்னா 251 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 568 இதை கால்குலேட் பண்ணோம்னா 142 568. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 568 நோட் பண்ணிக்கிறோம். 568. எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 098. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 098 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 556 64. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 427. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 427 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 242 536. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 536 நோட் பண்ணிக்கிறோம். 536. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 699. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 699 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 397 032. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 032 நோட் பண்ணிக்கிறோம். 032. 0 பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 809. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 809 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 459 512. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. அடுத்து பார்த்தீங்கன்னா 096 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 545 28. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 765. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 765 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 434 520. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 342. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 342 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 342 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 194 256. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 256 நோட் பண்ணிக்கிறோம். 256. அடுத்து பார்த்தீங்கன்னா 794 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 794 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 450 992. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 992 நோட் பண்ணிக்கிறோம். 992. அடுத்து பார்த்தீங்கன்னா 675 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 675 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 383 400. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 0 48 0 பார்த்தோம்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போலில் பாஸ் இருக்குது. 0 48 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 48 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 272 64. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 272 நோட் பண்ணிக்கிறோம். 272. அடுத்து பார்த்தீங்கன்னா 858 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 858 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 487 344. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 487 நோட் பண்ணிக்கிறோம். 487. அடுத்து பார்த்தீங்கன்னா 521 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 521 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 295 928. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 928 நோட் பண்ணிக்கிறோம். 928. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 995. ஒன்பதாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 995 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 565 160. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 188. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 188 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 188 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 106 784. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 784 நோட் பண்ணிக்கிறோம். 784. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 404. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 229 472. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 472 நோட் பண்ணிக்கிறோம். 472. அடுத்து பார்த்தீங்கன்னா 156 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 156 பெருக்கல் 568 இதை கால்குலேட் பண்ணோம்னா 886 08. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 608 நோட் பண்ணிக்கிறோம். 608. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 854. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 854 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 485 072. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் 072 நோட் பண்ணிக்கிறோம். 072. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 727. ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. இன்றைக்கி 727 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 412 936. இதில் கடைசியில் இருக்கிற 3 936 நோட் பண்ணிக்கிறோம். 936. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 10/1/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 11ஆம் தேதி பார்த்தோம்னா Karunya 688வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி போல் வந்து 22 நாள் ஆச்சுன்னு ஒரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 1ஆம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. 2ஆம் நம்பர் ஏ போல் வந்து 18 நாள் ஆச்சுன்னு ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 2ஆம் நம்பர் பி போல் இன்றைக்கி ஒன்று கொடுத்துறாங்க. 2ஆம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு, அதாவது 4 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரு. 3ஆம் நம்பர் ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 3ஆம் நம்பர் பி போல் வந்து 39 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரும். 3ஆம் நம்பர் சி போல் வந்து 47 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 3 நாள் ஆச்சுன்னா 50 நாள் ஆயிரும். அதாவது இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா 2 மாதமே ஆயிரும் நண்பா. கிட்டத்தட்ட 2.5 மாதம் தான், அந்த 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. 3ஆம் நம்பர் சி போல் வந்து. 4ஆம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 6ஆம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சுன்னு ஒரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 6ஆம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. 7ஆம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 7ஆம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் சி போல் வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 22 நாள் ஆச்சு. ஒரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. இன்னைக்கான வினிங் நம்பர் ஏ போல் 7ஆம் நம்பர், பி போல் 2ஆம் நம்பர், சி போல் 7ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா 727 இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா, தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 858 8ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கா. அடுத்தது 995 9ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கா. 188 8ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கா. 404 4ஆம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் டபுள்ஸில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 727 இன்றைக்கான வின்னிங் நம்பர் 7ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. பார்த்தீங்களா, தொடர்ந்து ஒரு 4-5 டைம் மேலே பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க நண்பா. இந்த மாதம் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க நண்பா. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு பார்த்தோம்னா 15 நாள் கழித்து இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, 6ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தது சி போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 0, 3ஆம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.